இரவின் இனிய கீதங்கள், ஜூலை இருபத்தி எட்டு. நான் உங்களுக்குச் சொல்லுகிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. யோவான் ஆறாம் அதிகாரம் அறுபத்தி மூணாம் வசனம். நம்முடைய கர்த்தரின் போதகங்கள் எவ்வளவு கருகலானதாயிருந்தாலும், புரிந்து கொள்ள முடியாத உவமைகளாகத் தோன்றினாலும், தேவதயவினால் அதை சரியாக புரிந்து கொள்ளும் பொழுது நமக்கு ஜீவன் தருவதாயும் நமக்கு ஆவியின் உற்சாகத்தை அளிப்பதாயும் இருக்கிறது. நம்முடைய கர்த்தரின் செய்திகளெல்லாம் புறமதச் செய்திகளைப் போல் இல்லாமல் மெய்யான வேதாகம மார்க்கத்தைச் சேர்ந்ததாகும். இது ஜீவ வழிக்குரிய செய்தியாகவும் பரிசுத்தச் செய்தியாகவும் இருக்கிறது. இது மன்னிப்பை அளிக்கும் செய்தியாக இருப்பதோடு தவறைக் கண்டித்து உணர்த்தும் செய்தியாகவும் இருக்கிறது. இது அன்பின் செய்தியாக இருப்பதோடு நீதியின் செய்தியாகவும் இருக்கிறது. அவருடைய ஆச்சரியமான வார்த்தைகள் ஜீவனுள்ளதாயும் அழகுள்ளதாயும் வசீகரமானதாயும் அதே வேளையில் உறுதியானதாயும் இருக்கிறது. நாம் அவைகளை பல வருடங்கள் படித்தாலும் புதிய அழகும் அதிக கருத்தாழமும் நாம் எந்த அளவுக்கு நம்முடைய போதகரின் வழியிலே, அவருடைய ஞானத்திலே, அவருடைய ஆவியிலே, அவருடைய கிருபையிலே வளர்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு தெரிகிறது. Reprints reference four six four four.
வணக்கம். இன்றைய ஆழ்ந்த ஆய்வுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போறது யோவான் ஆறு புள்ளி அறுபத்தி மூணு பத்தின ஒரு குறிப்பிட்ட விளக்கம். ரீபிரிண்ட் நாலாயிரத்தி அறுநூத்தி நாப்பத்தி நாலுலிருந்து நான் உங்களுக்கு சொல்லுகிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கு அப்படிங்கிறது தான் இதோட மையம். இந்த வார்த்தைகள் ஏன் இவ்வளவு விசேஷமானதா, ஏன் இவ்வளவு சக்தி வாய்ந்ததா இந்த மூலம் பாக்குதுன்னு நம்ம கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க, உங்களுக்காக இந்த மூலத்தோட பார்வையை இப்ப பிரிச்சு பார்க்கலாம். சரி, முதல்ல இந்த வார்த்தைகள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்குன்னு சொல்றதுக்கு என்ன அர்த்தம்? ஏன்னா சில சமயம் இயேசுவோட வார்த்தைகள் உம் கொஞ்சம் சிக்கலா இருக்குமே புரிஞ்சுக்க. இந்த மூலம் அத பத்தி என்ன சொல்லுது?
ஆமா, நல்ல கேள்வி. இந்த விளக்கம் என்ன சொல்லுதுன்னா, அந்த வார்த்தைகளோட உண்மையான அர்த்தம் ஒருவேளை மேலோட்டமா பார்க்கும்போது தெரியாம இருக்கலாம், இல்லனா கொஞ்சம் சிக்கலா கூட தோணலாம். ஆனா அதை சரியா புரிஞ்சுக்கிட்டா அது வெறும் தகவல் இல்ல, அது வந்து ஆத்ம ரீதியா புத்துயிர் கொடுக்கக்கூடியது. அதான் ஜீவன் தர்றதுன்னு சொல்றது. அதாவது யார் புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க மனசுல அது ஒரு ஆவிக்குரிய தாக்கத்தை உண்டாக்குது. அதுதான் இங்க முக்கியம்.
ஓ, அப்படியா? அப்போ மத்த போதனைகள்ல இருந்து இது எப்படி வித்தியாசப்படுதுன்னு இந்த மூலம் நினைக்குது?
ம் இங்கேதான் ஒரு முக்கியமான வேறுபாட்டை இந்த விளக்கம் காட்டுது. இது பைபிளோட செய்திய மற்ற மதங்கள் இல்ல தத்துவங்கள்ல இருந்து பிரிச்சு காட்டுது. அந்த மூலத்துல வந்து ஹீதன் ஒரு வார்த்தை பயன்படுத்துறாங்க. அது அந்த காலத்துல வழக்கத்துல இருந்த சொல். அதை நம்ம கவனத்துல வச்சுக்கணும். எப்படி பிரிக்குதுன்னா, இந்த செய்தியில ஜீவன், அதாவது வாழ்வளிக்கிற தன்மையும் இருக்கு. பரிசுத்தம், அதாவது ஒரு தார்மீகமான தெய்வீகமான தூய்மை, அதுவும் இருக்கு. இந்த ரெண்டும் ஒன்னா சேர்ந்திருக்கிறது தான் இதோட ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு இந்த மூலம் வாதிடுது.
ஜீவனும் பரிசுத்தமும் ஒன்னா இருக்கிறது கேட்கவே சுவாரஸ்யமா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த வார்த்தைகள்ல ஒரு மாதிரி இரட்டை தன்மை இருக்குன்னு சொல்றீங்களே, மன்னிப்பு, கண்டனம், அன்பு, நீதி, இது எப்படி அந்த தனித்துவத்தோட சேருது?
ஆமா ஆமா அந்த இரட்டை தன்மைய இந்த விளக்கம் ஆழமா பாக்குது. பாருங்க, இது வெறும் இனிமையான வார்த்தைங்க மட்டும் இல்ல. இதுல மன்னிப்போட மென்மையும் இருக்கு. ஆனா அதே நேரம் நீதியோட கடினமும் சில சமயம் கண்டனமும் இருக்கு. அன்பு ஒரு பக்கம், நியாயம் மறுபக்கம், ரெண்டையும் இது காட்டுது. அதனால தான் அந்த வார்த்தைகளை இந்த மூலம் கவர்ச்சியானவை, அழகானவை, வலிமையானவை அப்படின்னு சொல்லுது. ஒருவேளை இந்த மாதிரி எதிரும் புதிருமா தோன்ற குணங்களை ஒன்னா வச்சிருக்கிறது தான் அதுக்கு ஒரு ஈர்ப்பையும் ஒரு ஆழமான அழகையும் ஒரு அசைக்க முடியாத வலிமையையும் கொடுக்குதுன்னு இது நினைக்குது. வெறும் கட்டளைகளா இல்லாம இது வாழ்க்கையோட முழுமையான சிக்கலான ஒரு உண்மையை காட்டுதுன்னு சொல்லலாம்.
ஆக இந்த வார்த்தைகளோட முழு ஆழத்தையும் உடனே புரிஞ்சுக்க முடியாத போல இருக்கே. போக போக தான் இதோட ஆழம் புரியும்னு நீங்க சொன்னீங்க. அது எப்படின்னு கொஞ்சம் விளக்க முடியுமா?
ம் இது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். இந்த விளக்கத்தோட கருத்துப்படி இந்த வார்த்தைகளோட உண்மையான அழகையும் ஆழமான அர்த்தத்தையும் ஒருத்தர் காலம் போக போகத்தான் முழுசா உணர முடியும். இது வந்து சும்மா புஸ்தகத்தை படிச்சு தெரிஞ்சுக்கிற மாதிரி இல்ல. இது ஒருத்தரோட தனிப்பட்ட ஆன்மீக வளர்ச்சியோட நேரடியா சம்பந்தப்பட்டது. அதாவது ஒருத்தர் கிருபையிலையும் அறிவிலையும், இங்க அறிவுன்னா உலக ஞானம் இல்ல, ஆவிக்குரிய புரிதல், அப்புறம் குருவோட ஆவிலையும் வளர வளர இந்த வார்த்தைகளோட ஆழமும் பிரகாசமும் அவருக்கு இன்னும் அதிகமா புரிய ஆரம்பிக்கும்னு இந்த மூலம் சொல்லுது.
அப்போ நீங்க சொல்றத பார்த்தா புரிதல்ங்கிறது வெறும் மூளை சம்பந்தப்பட்ட விஷயம் இல்ல, அது ஒருத்தரோட ஆன்மீக முதிர்ச்சி எந்த அளவுல இருக்குங்கிறத காட்டுதுன்னு இந்த விளக்கம் சொல்ல வருதா?
ஆமா, சரியா சொன்னீங்க. இந்த மூலத்தோட பார்வையில இந்த வார்த்தைகளை ஆழமா உணர்தல் அப்படிங்கிறது ஒருத்தரோட ஆவிக்குரிய நிலை என்னவோ அதோட பின்னி பிணைஞ்சிருக்கு. வெறும் அறிவளவுல ஆரம்பிக்கிற புரிதல் கிருபையிலையும் கிறிஸ்துவ பத்தின அந்த மெய்யான அறிவுலையும் ஒருத்தர் வளரும்போது அது அனுபவமா மாறுது, ஆழமான ஒன்னா மாறுது. அந்த வளர்ச்சி இல்லைன்னா அந்த வார்த்தைகள்ல இருக்கிற முழு ஜீவனையும் அந்த ஆவியும் உணர முடியாது அப்படிங்கிறது தான் இதோட கருத்து.
சரி, அப்போ இன்னைக்கு நாம பார்த்த இந்த reprint four six four four விளக்கத்துல இருந்து நீங்க எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் இதுதான். இயேசுவோட வார்த்தைகள் ரொம்ப தனித்துவமானவை. அவை வெறும் எழுத்துக்களோ சொற்களோ இல்ல, அவை ஆவியும் ஜீவனும் கொண்டவை. அவை வாழ்வையும் பரிசுத்தத்தையும் ஒன்னா இணைக்குது. அன்பு, நீதி மாதிரி சில சமயம் எதிரெதிரா தோன்ற விஷயங்களையும் தன்னுள் அடக்கி வச்சிருக்கு.
ரொம்ப முக்கியமா இந்த வார்த்தைகளோட ஆழமான அழகும் அது படிக்கிற நீங்க உங்க தனிப்பட்ட ஆன்மீக வாழ்க்கையில வளர வளரதான் இன்னும் அதிகமா வெளிப்படும்.
நீங்க யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு கடைசி கேள்வி இதுதான். இந்த வார்த்தைகளை புரிஞ்சுக்கிறதுங்கிறது அது வெறும் ஒரு அறிவு சார்ந்த பயிற்சியா? இல்ல இந்த மூலம் சொல்ற மாதிரி அது உங்களுடைய ஆவிக்குரிய நிலையோட, அதாவது கிருபையிலையும் அவரை பத்தின அறிவுலையும் நீங்க வளர்றதோட பிரிக்கவே முடியாதபடிக்கு இணைக்கப்பட்டிருக்கா? இதுக்கு பதில் என்னன்னு நீங்க தான் ஆராய்ஞ்சு பார்க்கணும்.